என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே, என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே, என் அருகில் நிதமிருந்து வழி நடத்துமே. என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே, என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே, என் அருகில் நிதமிருந்து வழி நடத்துமே.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. கிறிஸ்துவுக்கு 2024ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி Anboli தொலைக்காட்சி தவளக்குப்பத்தில் ஆரம்பித்து தொடர் பயணமாக 5 ஆண்டு நிறைவு இந்த இடத்திலும் 6ஆம் ஆண்டு துவக்கத்திலும் இருக்கிறோம் கடந்த 15 ஆண்டுகளாக. ஆகவே இறைவனுக்கு நன்றி. இன்றைய தினத்தில் செயின்ட் யூஜின் தே மஸ்னோ நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய கருத்து நானும் தந்தையும் ஒன்றே. திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டுபடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமென். திருப்பாடல் 55. கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு. கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு. கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு. புறாவுக்கு உள்ளது போன்ற சிறகுகள் எனக்கு யார் அளிப்பார்? நான் பறந்து சென்று இளைப்பாறுவேனே. பெரும் காற்றினின்றும் புயலினின்றும் தப்பிக்க புகலிடம் தேட விரைந்திருப்பேனே. ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விட மாட்டார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை அன்றி வேறெதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, திருவசனங்கள் 30-37 வரை. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயா வழியாக சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட 3 நாட்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கஃபர்நாகுமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த பொழுது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவரிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளில் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Whoever wants to be first, place himself last of all and be the servant of all.
ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இயேசுவை பின்பற்ற விரும்பும் சீடன் இயேசுவை போன்று வாழவும் விரும்ப வேண்டும். தன் சீடர்களின் பாதங்களை கழுவி முன் மாதிரிகை காட்டினார். A true leader should be willing to do whatever he asks others to do. இதுதான் இன்றைய காலத்தில் தேவைப்படுகின்ற மிகச்சிறந்த ஒரு குறிக்கோள். பிறர் என்ன செய்ய வேண்டும் என ஆணையிடும் உண்மையான தலைவன் அதனை தான் செய்ய தயாராக இருக்க வேண்டும். கொடுக்கப்படுகின்ற விழுமியம் என்னவென்றால், A leader knows the way, shows the way and goes the way. ஒரு தலைவனுக்கு வழி தெரிந்திருக்க வேண்டும், அந்த வழியை காட்ட வேண்டும், அந்த வழியிலே அவன் செல்ல வேண்டும். அதைத்தான் நாம் அருமையாக இயேசுவிடம் பார்க்கிறோம். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், அவர் முன்னால் செல்ல நாம் அவர் பின்னால் செல்கிறோம். இந்த கருத்தை குருத்து ஞாயிறு அன்று திருச்சபை இந்த வழிபாட்டிலே குருத்தை ஏந்தி கொண்டு அந்த பவனியிலே இயேசு முன்னே செல்ல வேண்டும். வழக்கமாக நம்முடைய வழிபாடுகளில் பீடச்சிறுவர்களோடு பவனியாக குருவானவர் கடைசியிலே வருவார். வழிபாட்டினுடைய ஒரு பவனியினுடைய ஒரு அம்சம். ஆனால் குருத்து ஞாயிறு மட்டும் இந்த கருத்துக்காக, இதோ எங்கள் தலைவர், இஸ்ராயலின் மீட்பர், பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எதிர்பார்த்திருந்தவர் வருகின்றார், அரசராக வருகின்றார். அவர் முன்னால் செல்ல அவருடைய மக்கள் நாங்கள் பின்னால் செல்கிறோம் என்பதை உலகிற்கு காட்ட மக்களுக்கு ஒரு அறிவிப்பு. எங்கே செல்கிறார்கள்? மாதா கோவிலுக்கு. ஓ, குருத்து ஞாயிறு, புனித வாரம், பாடுகளின் வாரம் ஆரம்பிக்க போகிறது, அதற்கு முன்னால் இப்படி செல்வார்கள் என்று அவர்களுக்கு ஒரு கட்டியம் கூறுகின்ற ஒரு செய்தியாக அமையும். ஆக A leader shows the way, goes the way and shows the way. வழியை காட்டி வழி முன்னால் செல்ல மக்கள் பின்னால் வர வேண்டும் ஒரு தலைவனாக இருந்தால்.
You can't lead anyone any further than you have gone yourself. நீ முன்னால் சென்றிருந்தால்தான் நீயே சென்ற தூரத்தை கடந்து உன்னால் மேற்கொண்டு யாரையும் வழிநடத்த இயலாது. இது வரைக்கும் தான் எனக்கு வழி தெரியும், அதுக்கு மேலே தெரியாது. 2-3 பாதைகள் பிரிவதாக இருந்தால் எந்த பக்கம் செல்ல வேண்டும்? பல சமயங்களிலே தவறான வழிகளில் வெகு தூரம் சென்ற அனுபவம் கூட எனக்கு உண்டு. கடவுள் நம் உள்ளத்தில் இல்லாத பொழுது அவரின் மதிப்பீடுகளுக்கும் இடமில்லாமல் போய்விடுகிறது. கடவுள் நம் உள்ளத்தில் இருந்தால் நம்முடைய காரியங்கள் அனைத்திலுமே ஒரு மேன்மை விளங்கும். கடவுளுடைய பெயரால் அதற்கு அஞ்சி நடக்கின்ற மனிதர்களாக நாம் இருப்போம். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். O Lord my God, you choose the lowly and exalt them while humbling the great. Help me to know my own humility, for you have chosen me to make something wonderful out of me. என் ஆண்டவரே, என் தேவனே, நீர் தாழ்ந்தோரை தேர்ந்தெடுத்து உயர்ந்தோரை தாழ்த்துகிறீர். நீர் என்னையும் தேர்ந்தெடுத்திருப்பதால் எனது தாழ்ச்சியை உணர எனக்கு உதவி புரியும். என்னில் நேர்த்தியானதை உருவாக்கும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
Let us pray. Renewed by this bread from the heavenly table, we beseech you, Lord, that being the food of charity, it may confirm our hearts and stir us to serve you in our neighbor. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை.
என்னில் சிநேகமாயிரும், என்னில் ரட்சணியமாயிரும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
ஆமேன்.
இயேசுக்கே புகழ்.